ஓம் ஸ்ரீ மகா சரணம் தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம் தலைப்பு வேத மதம் வேதம் அத்தியாயம் இருபத்தி நான்கு ஒலியும் படைப்பும் சப்தம் என்பது என்ன தான் வைப்ரேஷன் அதிர்வு தான் என்று இன்றைய சயின்ஸில் சொல்கிறார்கள் அணு விஞ்ஞானமும் ஐன்ஸ்டீன் கொள்கையும் என்ன சொல்கின்றனவென்றால் அணுவுக்குள் புகுந்து பார்த்தால் எல்லா வஸ்துவும் ஒன்றுதான் அத்வைத்தம்தான் லோகமெல்லாம் ஒரே சக்தி வெள்ளம்தான் எல்லாம் ஒரே காந்த மின்காந்த பிரவாகம்தான் ஆனால் ஏன் இப்படி வேறு வேறு வஸ்துக்களாக தெரிகிறது என்றால் அந்த ஒரே சக்தியில் தோன்றுகிற வெவ்வேறு விதமான வைப்ரேஷன்களால்தான் என்று சொல்கின்றன அதிர்வு உண்டானால் சப்தம் உண்டாகிறது இதையே திருப்பி சொன்னால் சப்தம் உண்டாக வேண்டுமானால் அதற்கான அதிர்வு ஏற்பட்டாக வேண்டும் ஒரே சக்தியில் பலவித வைப்ரேஷன் ஏற்படுவதால் லோக சிருஷ்டி உண்டாவதாக சொல்கிற விஞ்ஞான கருத்தும் பரமாத்மாவின் சுவாசமான வேத சப்தத்திலிருந்து லோகம் வந்தது என்பதும் முழுக்க ஒன்றேதான் மனுஷர்கள் பிராணிகள் இருக்கிறோம் நம்முடைய ஆரோக்கியம் உணர்ச்சிகள் முதலியன எப்படி ஏற்படுகின்றன நம்முடைய சுவாச கதியில் இருந்துதான் நாடிகளில் சுவாசம் போகிறபோது ஏற்படுகிற வைப்ரேஷன்களால் தான் தேகத்தின் பல பகுதிகளுக்கும் ஆரோக்கியம் அல்லது ஆரோக்கிய குறைவு ஏற்படுகிறது யோக சாதனங்களால் சுவாச பயிற்சி மூலம் மூச்சை நாடிகளில் ஒழுங்குபடுத்தி கொள்கிறவர்களுக்கு ஆச்சரியப்படும்படியான ஆரோக்கியம் இருக்கிறது அவர்களுடைய இரத்த குழாய்களை நறுக்கினால் கூட இரத்தம் கொட்டாமல் இருக்கிறது துடிப்பு ஹிருதய துடிப்பு இவற்றை கூட நிறுத்திவிட்டு அவர்களால் பூமிக்கடியில் உயிரோடு சமாதியில் இருக்க முடிகிறது பாம்பும் தேளும் கடித்தாலும் விஷம் அவர்களை பாதிப்பதில்லை மூச்சினால் உண்டாகும் நாடி சலனத்தை அவர்கள் ஒழுங்குபடுத்தி இருப்பதால்தான் இப்படி இருக்கிறது உடம்புக்கு மட்டும்தான் மூச்சு முக்கியம் என்று இல்லை மனசுக்கும் மனசின் ஆரோக்கியத்திற்கும் அதுவே இருக்கிறது எண்ணங்களுக்கு மூலமான மனசும் மூச்சுக்கு மூலமான பிராணசக்தியும் ஒன்றாகவே இருப்பதால் தான் இப்படி இருக்கிறது நாடிசலனத்தாலேயே ஆரோக்கியமான நல்ல அல்லது ஆரோக்கிய குறைவான கெட்ட எண்ணங்களும் உண்டாகின்றன நீங்களே கவனித்து பார்த்தால் தெரியும் ஒரு தெய்வ சந்நிதானத்தில் அல்லது மகானின் அருகில் மன சாந்தமாக இருக்கிற போது மூச்சு எப்படி சஞ்சரிக்கிறது காமத்தினால் கோபத்தினால் வேகம் போது சுவாசகத்தி எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் ஒன்றுக்கொன்று நிரம்ப வித்தியாசமாய் இருக்கும் சந்தோஷம் என்பதிலேயே கூட தெய்வ விஷயமாக ஒரு பஜனையில் அல்லது உற்சவத்தில் உண்டாகிறதற்கும் இந்திரிய சுகத்தை தருகிற விஷயங்களில் உண்டாவதற்கும் நாடிசலனத்தில் வித்தியாசம் தெரியும் பொதுவாக உத்தமமான சந்தோஷத்தில் மூச்சு வலது நாசி துவாரத்தில் வரும் வெறும் இந்திரிய சந்தோஷம் புலனின்பம் என்றால் இடது நாசி துவாரத்தில் வரும் இத்தனை உணர்ச்சிகளிலும் ஆதாரமான சாந்தமான சத்வஸ்துவில் தியானம் வலுவாகிறபோது ஒரே சீராக மிக மெதுவாக இரு நாசிகளிலும் சமமாக மூச்சு வரும் தியான லட்சியத்தில் ஒன்றுபட்டு விடுகிற போது மூச்சே நின்றுவிடும் மனசும் நின்றுவிடும் ஆனால் உயிர் இருக்கும் ஞானம் என்ற பேருணர்வு பூரித்து இருக்கும் ஆக ஜீவன் என்று எடுத்துக்கொண்டால் அவனுடைய ஜடமான சரீரம் சைத்தன்யமான அறிவு இரண்டும் சுவாசகத்தியால் உண்டாகி வளர்கிறவைதான் அல்லது அழிகிறவைதான் முறையான சுவாசகதி என்பது நம் உள் வைப்ரேஷன்களை ஒழுங்கு பண்ணி கொள்ளுவதுதான் பரமாத்மாவிடமிருந்துதானே இத்தனை ஜடவஸ்துக்களும் சைத்தன்ய வஸ்துக்களும் தோன்றி விருத்தியாகின்றன அழிவதும் வளர்வதுமாக இருக்கின்றன இதற்கெல்லாம் ஏற்ற சலனங்கள் பரமாத்மா வஸ்துவில் ஏற்பட்டுத்தானே ஆக வேண்டும் பிரம்மம் நிக்குணமானது சலனமற்றது என்கிற அத்வைத்தம் இருக்கட்டும் அந்த அத்வைதத்தின் படியும் இன்னதென்றே சொல்ல முடியாத மாயா சக்தியுடன் கூடி பிரம்மம் பலவான இந்த பிரபஞ்சமாக வேஷம் போட்டு கொண்டிருப்பதாக சொல்லித்தானே இருக்கிறது வேஷமோ கேஷமோ இப்படி ஜடமான லோகம் என்றும் சைத்தன்யமுள்ள ஜீவர்கள் என்றும் விவகார தசையில் இருக்கிற மாதிரி ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது மாயை என்று சொன்னாலும் அதற்கும் ஆதாரமான மாயின் என்று ஈஸ்வரனே தான் இருக்கிறான் ஆகக்கூடி மாயாசக்தி என்று சொல்லிவிட்டாலும் இது அத்தனையும் பரபிரம்ம வஸ்துவில் தோன்றின சலனங்கள்தான் வைப்ரேஷன்கள்தான் இத்தனை சலனங்களாலும் அது சலனமடையாமல் உள்ளூர நிர்குண சாந்த வஸ்துவாகவே இருக்கிறது ஆனாலும் நம் பார்வையில் சலனங்கள் உண்டுதான் அதுவும் பின்னா என்று இல்லாமல் பெரிய பெரிய சூரியன் முதலான கிரகங்களின் சஞ்சாரத்தில் இருந்து ஆரம்பித்து ஒரு சின்ன புல் பூண்டு அல்லது கொசு உண்டாகிறவரை எல்லாம் ஒரே மாதிரி நேதிப்படி ஒழுங்குபடி நடந்து வருகிறது லோக வாழ்க்கை சேமகரமாக நடக்க இந்த ஒழுங்குதான் ஒத்தாசை பண்ணுகிறது இயற்கை சக்திகளை எல்லாம் ஒழுங்குபடுத்தித்தான் பரமாத்மா லோக வாழ்க்கையை உண்டாக்கி ஆனாலும் இதிலே கொஞ்சம் கொஞ்சம் ஒழுங்கு தப்பி போகிற மாதிரியும் நடக்க விட்டு வேடிக்கை பார்க்கிறார் வாழ்க்கைக்கு அனுகூலம் செய்ய வேண்டிய இயற்கை சக்திகள் அப்படி செய்யாமல் இருக்கிறதையும் பார்க்கிறோம் காலத்தில் மழை பெய்ய மாட்டேன் என்கிறது அல்லது வெள்ளம் வருகிறது வேறு ஏதாவது உத்பாதம் உண்டாகிறது ஒழுங்கு தப்பி போவதில் இந்த மனுஷ மனசு இருக்கிறதே அது எவ்வளவு தூரம்தான் போகும் என்றே சொல்ல முடியாமல் குட்டிச்சாத்தானாக அலைகிறது பிரபஞ்ச வாழ்க்கை முழுவதிலும் எத்தனையோ ஒழுங்கு கட்டுப்பாடு நியதி இருந்தாலும் இந்த மனசை எடுத்துக்கொண்டால் இது மட்டும் ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் வெறி நாயாக திரிகிறது இயற்கை சக்திகள் நமக்கு பிரதிகூலமாக இருக்கிற போது அவற்றை சரிபடுத்த வழி உண்டா நம் மனசை கண்ணா பினா என்று விடாமல் கட்டுப்பாட்டில் கொண்டு வர ஏதாவது வழி இருக்கிறதா சலனம் சப்தம் இதனால்தான் சகல காரியமும் ஏற்பட்டிருக்கிறது என்றால் லோக சக்திகளை அனுகூலம் தரவும் நம் சித்தத்தையே சுத்தம் பண்ணி கொடுக்கவும் கூட சப்தங்கள் இருக்கத்தான் வேண்டும் அவைதான் வேதம் வேதம் என்பது நம்முடைய சுவாசகதியாலேயே நாம் யோக மார்க்கத்தின் மூலம் பரமாத்மாவின் சுவாசத்தை பிடித்து லோகோபகாரமாகவும் சேமகரமாகவும் உள்ள காரியங்களை நடத்தி கொள்ளலாம் இங்கே நாடி சலனம் இருந்தாலும் அது மனுஷ காதுக்கு எட்டக்கூடிய சப்தமாக இருக்கவில்லை சயன்ஸிலேயே மனுஷனின் காதுக்கு எட்ட முடியாத சப்தங்கள் மனுஷ கண்ணின் லென்ஸுக்கு அகப்படாத ஒளி அலைகள் எல்லாம் உண்டு என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் இது மட்டும் இல்லை எட்ட முடியாததை நமக்கு எட்டுகிற மாதிரி மாற்றிக் கொடுக்கவும் முடிகிறது ரேடியோவில் ஒருத்தன் பாடுகிறான் என்றால் முதலில் அவன் பாடுகிற சப்தங்கள் மின்சார சக்தியினால் ஒரு விதமான காந்த அலைகளாக மாறிவிடுகின்றன இப்படி மாறின அலைகள்தான் ஆகாசத்தில் விடப்படுகின்றன அப்போது இவற்றை நம் காதால் கேட்க முடிகிறதா இல்லை ஆனாலும் ரேடியோ பெட்டியில் உள்ள கருவிகள் ஆகாசத்தில் இருக்கிற அந்த மின்சார காந்த அலைகளை பிடித்து மறுபடி நம் காதுக்கு எட்டுகிற மாதிரியே சப்த அலைகளாக்கி பாட்டாக கொடுக்கிறது இதை சொல்லும்போது விஞ்ஞானம் மதத்துக்கு விரோதியே இல்லை மதத்தை வளர்க்க அதுவேதான் ரொம்ப ஒத்தாசை செய்கிறது என்று தோன்றுகிறது ஒரு நூற்றாண்டுக்கு முன் டெலிபோன் ரேடியோ ஆகியன வருவதற்கு முந்தி வேத சப்தமாவது சுவாசமாவது என்று யாராவது நாஸ்திகர்கள் ஆட்சேபனை கிளப்பி இருந்தால் அவர்களுக்கு பதில் சொல்லவே முடியாமல் இருந்திருக்கும் இப்போது இந்த சயின்ஸ் டிஸ்கவரிஸ் கண்டுபிடிப்புகள் தான் நமக்கு கை கொடுக்கின்றன ஜடமான பெட்டிக்கு இருக்கிற சக்தியை சைத்தன்யமுள்ள ஜீவர்களும் சம்பாதித்து கொள்ள முடியும் அதற்கு மேலும் செய்ய முடியும் தபஸ்தான் இந்த சக்தியை தருவது ஒரு சத்தியத்தை தெரிந்து கொண்டுதான் ஆவது என்று அதற்காக அன்ன ஆகாரத்தை விட்டு வீடு வாசலை விட்டு எப்போது பார்த்தாலும் அதே சிந்தனையாக மனசை ஒருமுகப்படுத்தி விட்டால் அதுதான் தபஸ் இத்தனையிலும் நான் இத்தனை பிரயாசப்படுகிறேன் அல்லவா அதனால் எனக்கு சத்தியம் தெரிந்தே ஆக வேண்டும் என்ற அகம்பாவம் இருக்கக்கூடாது நாம் எத்தனை பிரயாசைப்பட்டாலும் பகவத் பிரசாதமாகத்தான் எந்த சத்தியமும் பிரகாசிக்கும் என்ற வினயம் எப்போதும் இருக்க வேண்டும் இம்மாதிரி தபஸ் பண்ணி யோக நிலையில் உச்சிக்கு போனவர்கள்தான் ரிஷிகள் ரிஷிகளுக்கு லோக சிருஷ்டியிலே ஏற்படும் சகல சலனங்களும் அதாவது பரமாத்மாவின் சுவாச கதிகளும் தெரிந்தது தெரிந்தது மட்டுமில்லை மின்சார அலையை சப்த அலையாக கன்வெர்ட் பண்ணுவது மாற்றுவது போல அந்த சலனங்களுக்கு உரிய சப்தங்கள் மனுஷ காதுக்கு எட்டுகிற சப்தங்களாகவும் அவர்களுக்கு தெரிந்தன அப்படிப்பட்ட சப்தங்களையே வேத மந்திரங்கள் என்று தந்திருக்கிறார்கள் ஒன்று தோன்றுகிறது வேதத்துக்கு ஸ்ருதி என்று ஒரு பேர் கேட்கப்படுவது எதுவோ அதுவே ஸ்ருதி ஸ்ரோத்ரம் என்றால் காது புஸ்தகத்தில் எழுதி படிக்காமல் குரு சிஷ்ய பரம்பரையாக வாயால் சொல்லி காதால் கேட்டே வேதம் தலைமுறை தலைமுறையாக வந்திருப்பதால் அதற்கு ஸ்ருதி என்று பேர் ஏற்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள் எழுதி படிக்க கூடாது என்று ஏன் வைத்தார்கள் என்றால் வேத சப்தங்களை இப்படி எழுத முடியாது என்பதால் தான் லாவுக்கும் நடுவிலுள்ள சப்தம் மாதிரி லிபியில் கொண்டு வர முடியாத பல சப்தங்கள் வேதத்தில் உண்டு காதால் கேட்டுத்தான் இவை வரவேண்டும் அதோடு கூட உதாத்தம் அனுதாத்தம் ஸ்வரிதம் என்றெல்லாம் வேத மந்திரங்களுக்கு ஸ்வரமும் உண்டு அதாவது ஒரு அக்ஷரத்தை உயர்த்த வேண்டும் இன்னொன்றை தாழ்த்தி சொல்ல வேண்டும் சிலதை சமமாக சொல்ல வேண்டும் புஸ்தகத்தில் எத்தனைதான் டயாக்ரிட்டிக்கல் மார்க் போட்டு காட்டினாலும் அச்சுப்பிழை வந்துவிட்டால் உச்சாரண கோளாறாகும் உச்சரிப்பு தப்பினால் பலனே போய்விடும் அடிக்குறிப்பு வேதத்தை ஏன் எழுதி படிக்காமல் வாயால் சொல்லி காதால் கேட்டே பயில வேண்டும் என்பதற்கான விளக்கத்தை தெய்வத்தின் குரல் முதற்பகுதியில் வேதரட்சணம் ஏன் ஆயுட்கால தொழிலாக வேண்டும் என்ற உரையில் காணவும் ஒரு அக்ஷரத்தை அழுத்தி அல்லது மெல்லிசாக சொல்லுகிறதால் ஏற்படுகிற சலனத்துக்கும் இன்னொரு அக்ஷரத்தை அப்படி சொல்வதால் உண்டாவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும் நம்முடைய உணர்ச்சிகள் இயற்கையை நடத்தி வைக்கும் தேவ சக்திகள் இவையும் இந்த வித்தியாசத்துக்கு ஏற்ப மாறி போகும் ஒன்றுக்கொன்று உச்சாரணம் மாறுபட்டால் எத்தனை விபரீதம் உண்டாகிவிடும் என்பதற்கு வேதத்திலேயே தைத்ரீய சம்ஹிதையில் ஒரு கதை இருக்கிறது இந்திரனை வதைக்கக்கூடிய பிள்ளை தனக்கு பிறக்க வேண்டும் என்பதற்காக துவஷ்டா என்ற தேவதச்சன் ஒரு மந்திரத்தை ஜபம் பண்ணினான் அப்போது அக்ஷரங்களின் உச்சரிப்பில் உதாத்தம் அனுதாத்தம் என்று சொன்னேனே இந்த உயர்த்தல் தாழ்த்தலில் அவன் தப்பு பண்ணியதாலேயே அவன் விரும்பின பலனுக்கு நேர் மாறாக இந்திரனை வதைக்கக்கூடிய கூடிய பிள்ளைக்கு நேர்மாறாக இந்திரன் வதைக்கக்கூடிய பிள்ளை அதாவது இந்திரனால் வதைக்கப்படக்கூடிய பிள்ளை தனக்கு வேண்டும் என்று அவன் பிரார்த்தித்ததாக ஆகிவிட்டது கதையும் அப்படியே பிற்பாடு நடந்தது ரேடியோவில் ஒரு வேவ்லென்த் அலைவரிசை கொஞ்சம் தப்பினால் கூட வேறு ஏதோ ஸ்டேஷனை அல்லவா பிடித்து விடுகிறது மயிலிழை தப்பாமல் ரேடியோவில் வேவ்லென்த் வைத்தால்தானே சரியாக கேட்கிறது இப்படியேதான் வேத உச்சாரணமும் கொஞ்சம் கூட ஸ்வரம் தப்பி போகக்கூடாது கூடாது வேவ்லென்த் மாறினால் ஸ்டேஷன் மாறிவிடுகிற மாதிரி வேத சப்தம் மாறினால் பலனே மாறிவிடும் இதனால் எல்லாம்தான் வேதத்தை காதால் கேட்டு பாடம் பண்ண வேண்டும் என்று வைத்தார்கள் ஸ்ருதி என்ற சம்ஸ்கிருதத்திலும் எழுதா கிழவி என்று தமிழிலும் வேதத்துக்கு பேர் ஏற்பட்டது ஸ்ருதி என்ற பெயருக்கு இன்னொரு காரணமும் தோன்றியதை சொல்ல வந்தேன் மற்ற சாதாரண ஜனங்களுக்கு கேட்காத இந்த திவ்ய சலனங்களின் சப்தங்கள் ரிஷிகளுக்கு கேட்கத்தானே செய்தது அதை அவர்கள் புஸ்தகத்திலே படித்தார்களா அல்லது அவர்களாக இயற்றினார்களா இரண்டும் இல்லாமல் ஆதியிலேயே கேட்கப்பட்டு லோகத்துக்கு வந்ததாலும் ஸ்ருதி என்று சொல்லலாம் என்று தோன்றிற்று ரிஷிகளுக்கு மந்திர திரஷ்டாக்கள் என்று பெயர் என்று சொன்னேன் திரஷ்டா என்றால் பார்ப்பவன் பார்ப்பான் என்பதற்கு கூட அதுதான் அர்த்தம் மந்திரங்களை பார்த்தவர்கள் என்றால் அவர்கள் மந்திரங்களை கேட்கவில்லை என்று ஆகும் மந்திரங்கள் அவர்களுடைய கண்ணுக்கு அகண்ட ஆகாசத்தில் கூட்டம் கூட்டமாக தெரிந்தன என்று மந்திர திரஷ்டா என்பதற்கு அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம் இதில் எது சரி பார்த்தார்களா கேட்டார்களா பார்த்தார்கள் என்றால் வேத மந்திரங்கள் எந்த லிபியில் எழுதியிருந்தது தேவநாகரி கிரந்தம் எல்லாவற்றுக்கும் மூலமான பிராமி முதலான எந்த லிபியும் இல்லாத காலத்தில் எந்த எழுத்தில் மந்திரங்கள் தெரிந்தன வேத சப்தங்களையும் ஸ்வரங்களையும் உள்ளது உள்ளபடி எந்த லிபியிலும் எழுதி முடியாதே இதற்கெல்லாம் பதில் என்னவென்றால் பார்த்தார்கள் கேட்டார்கள் என்றெல்லாம் சொன்னாலும் வாஸ்தவத்தில் வேத மந்திரங்கள் ரிஷிகளுடைய உயர்ந்த தியான நிலையில் அவர்களுடைய ஹிருதயத்திலே ஸ்புரித்தன அதாவது ஃப்ளாஷ் ஆயின என்பதுதான் அந்த நிலையில் அவர்களுக்கு கண் பார்க்காமலும் காது கேட்காமலும் கூட இருந்திருக்கும் அப்படி அப்படியே உள்மனசில் மந்திர சப்தங்கள் ஃப்ளாஷ் ஆகியிருக்கும் காண்பது பார்ப்பது என்பது கண்ணால் செய்கிற காரியத்தை மட்டும் குறிப்பதல்ல எல்லா உணர்ச்சியையும் அது குறிக்கும் ஒரு தன் வாழ்க்கையில் பல இன்ப துன்பங்களை கண்டான் என்று சொல்கிற இடத்தில் கண்டான் என்றால் கண்ணால் பார்த்தான் என்று மட்டுமா அர்த்தம் அனுபவித்தான் என்பதுதானே அதன் பொருள் மந்திர திரஷ்டா என்றாலும் இப்படியே அனுபவத்தில் தெரிந்து கொண்டதாக வைத்துக் கொள்ளலாம் வேதம் சப்த ரூபத்தில் இருப்பதால் அதை நம்முடைய காதுகளுக்கு மேற்பட்ட திவ்ய சக்தி பெற்ற காதுகளால் திவ்ய ஸ்ரோத்திரத்தால் ரிஷிகள் கேட்டுக்கொண்டார்கள் என்றும் சொல்வதுண்டு அர்ஜுனன் பகவானின் விஸ்வரூபத்தை பார்க்க ஆசைப்பட்டான் அப்போது கிருஷ்ண பரமாத்மா இந்த உன் கண்ணால் என் விஸ்வரூபத்தை பார்க்க முடியாது உனக்கு அதற்கான வேறு திருஷ்டியை தெய்வீகமான பார்வையை தருகிறேன் என்று சொன்னதாக கீதையில் இருக்கிறது பதினோராவது அத்தியாயத்தில் எட்டாவது ஸ்லோகம் திவ்யம் ததாமி தே சக்ஷுகு அர்ஜுனனுக்கு திவ்ய சக்ஷுஸ் திவ்ய ஆற்றல் வாய்ந்த கண் உண்டானது போல ரிஷிகளுக்கு பரமாத்மாவிடமிருந்து தோன்றி அகண்ட ஆகாசத்தில் வியாபித்திருந்த மந்திர சப்தங்களை கிரகிக்கக்கூடிய திவ்ய ஸ்ரோத்திரம் தெய்வீக சக்தி வாய்ந்த காது உண்டாகி இருந்தது லோக சிருஷ்டிக்கும் லோக வாழ்க்கைக்கும் வேண்டிய சப்த மட்டும் மட்டும்தான் வேதம் கொடுக்கிறது என்று இல்லை இதை தாண்டி பரமாத்ம சத்தியத்தோடு ஒன்றாக போய்விடவும் அதில் மந்திரங்கள் இருக்கின்றன ஒருத்தன் வந்த வழியாகவே திரும்பி போனால் புறப்பட்ட இடத்துக்கே போய் சேர்ந்து விடுவான் அல்லவா அந்த மாதிரி சிருஷ்டி எப்படி வந்தது என்று பார்த்து கொண்டே போகிற போது கடைசியில் சலனமே எழும்பாத ஸ்தானத்துக்கு அது கொண்டு விட்டு விடுகிறது சில மந்திரங்களினால் ஏற்படும் நாடி சலனமே அங்கே அழைத்து போகிறது உபனிஷத் மகாவாக்கியங்கள் பிரணவம் எல்லாம் இப்படிப்பட்டவைதான் இவ்வளவும் எதற்கு சொல்ல வந்தேன் என்றால் வேதத்தை யாரும் இயற்றவில்லை ரிஷிகளும் இயற்றவில்லை பரமாத்மாவுமே கூட யோசித்து யோசித்து ஓலைச்சுவடியும் எழுத்தானியும் வைத்து கொண்டு வேதத்தை எழுதவில்லை என்று விளக்குவதற்குத்தான் ஓம் ஸ்ரீ மகா சரணம் ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர